உலகம் முழுவதும் பறந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இது உங்களுடைய ஜோதிட ஆசான் யூடியூப் சேனல் வழியாக உங்களை வரவிருப்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. இந்த வீடியோ பதிவில் நான் பார்த்து கொண்டிருப்பது ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் 2025. மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிக்காரர்களுக்கும் அதில் வரக்கூடிய 27 நட்சத்திரக்காரர்களுக்கும் துல்லியமான கணிப்புடன் இந்த வீடியோ பதிவானது பதிவிட்டுள்ளதுங்க. நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய நபராக இருந்தாலும் சரி, ஏற்கனவே பார்த்துருந்தாலும் சரி, ஒரு லைக் பண்ணிக்கிட்டு வீடியோ பாருங்கள். எங்களுக்கு அடுத்தடுத்து வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷத்தையும் ஒரு ஆர்வத்தையும் தூண்டுதமாக இருக்குது இந்த நீங்கள் லைக் பண்ணுற விதம். இப்போ தான் பார்த்தீங்கன்னாக்கா வருஷம் 2025 தொடங்கியது போல் இருந்தது. அதற்குள்ளாக 7 மாதம் முடிய நம்ம இருக்கிறோம். இந்த மாதம் ஜூலை மாதத்தில் முடிவில் நம்ம இருக்கிறோம். ஆகஸ்ட் மாதத்தினுடைய தொடக்கத்தில் நம்ம அடியெடுத்துக்க போகிறோம். ஆக இந்த 8வது மாதத்திலேருந்து நம்முடைய வாழ்க்கை மாறுமா, இப்படி தான் போகுமா என்று ஒவ்வொரு ராசிக்காரர்களும் பார்த்துட்ருக்கோம். இப்போ மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிக்காரர்களுக்கும் அதில் வரக்கூடிய 27 நட்சத்திரக்காரர்களுக்கும் துல்லியமான கணக்கு நம்ம எடுத்துருக்கோங்க. இந்த வீடியோ பதிவில் பார்க்குறது முதல் வீடு என்று சொல்லக்கூடியது 12 வீடுகளில் நமக்கு முதலாவது வீடாகவும் செவ்வாயை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த மேஷராசி நேயர்களுக்கு இந்த 2025 ஆகஸ்ட் மாத கிரக நிலையை கணக்கிட்டு பார்க்கும்போது கிரகனுடைய சஞ்சாரம், கிரகனுடைய மாற்றத்தால் ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன, பரிகாரம் என்ன, இந்த விஷயம்லாம் பார்க்க இருக்கிறோம். இப்போ இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கும் அதில் வரக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த வீடியோ பதிவில் நம்ம பலன்கள் பார்க்குறோம். ஒரு ராசி, 3 நட்சத்திரம், 9 பாதம் முடிய ஒவ்வொரு மொத்தம் 27 நட்சத்திரம் வர வழி நமக்கு இருக்குதுங்க. இப்போ முதலாவது வீடு, முதலாவது நட்சத்திரம், முதலாவது ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல நம்ம இருக்கிறோம். அப்போ இப்போ ஆண்டியாக இருந்தாலும் கூட அரசனாக, ஆண்டியான வாழ்க்கை இருக்கக்கூடிய எல்லாருக்கும் அரசனாக வாழக்கூடிய மாற்றங்கள் இருக்குதுங்க. இது ஆதி பிரம்ம யோகத்தினுடைய முதல் இந்த மாதத்தில் நம்ம இருக்கிறோம். இந்த ஆகஸ்ட் மாதம் ஆதி பிரம்ம யோகம், ஆண்டியாக இருந்தாலும் கூட அரசனாக மாற்றக்கூடியது. அப்போ முருகனுடைய அருள் ஃபுல்லாக கிடைக்கப்பட்டு உங்களுக்கு இந்த மாதம் முதல் உங்களுக்கு பலன்களை அளித்தர இருக்கிறார். இந்த மாதம் நீங்கள் எதிர்பார்த்தது போல் எல்லா இந்த விஷயமும் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குங்க. ஏற்ற இறக்கங்கள், வாழ்வியல் முன்னேற்றங்கள், அடுத்தபடி போவதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இந்த காலம் இருக்குதுங்க. அதுதான் ஆண்டியானாலும் ஆண்டி கோலத்தில் இருந்த அனைவரும் ஆண்டிக்கும் அரசனாக வாழும் வாய்ப்பு. சரிங்களா? ஆண்டியாக இருந்தால் கூட அரசனாக வாழக்கூடிய வாய்ப்பு முருகனில் கிடைக்க போகுதுங்க. மேஷ ராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் 2025 இந்த மாதம் பொறுத்து பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு சிறந்த முடிவுகள் நீங்கள் எடுக்க போகிறீங்க. இதனால் வரைக்கும் இல்லாத மாற்றத்தை உங்கள் அள்ளி தர இருக்கிறார். இந்த மாதத்தின் முதல் பகுதியில் சூரியன் உங்கள் 4வது வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார்.
பொதுவாக நல்லதாக கருதப்படுகிறது இந்த பயிற்சி என்பது. அதே சமயம் மாதத்தின் இரண்டாம் பாதியில் சூரியன் உங்கள் ஐந்தாவது வீட்டில் இடம்பெயர்ச்சி ஆகிறார். ஐந்தாம் வீட்டில் சூரியனுடைய பெயர்ச்சி நல்லதாக கருதப்பட்டாலும் சூரியன் தனது சொந்த ராசியில் இருப்பதால் நல்ல பலன்களை தர முடியும். ஏன்னா உச்ச ராசி, உச்ச வீடு என்பது சூரியனுக்கு மேஷ ராசி ஆகும். சூரியனுடைய சஞ்சாரம் உங்களுக்கு எல்லா விதத்திலும் மாற்றத்தை அளித்திருக்கிறார். மாதத்தின் இரண்டாம் பாதையில் சூரிய கிரகத்தில் இருந்து பலன்களை எதிர்பார்க்க போறீங்க. நீங்கள் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்குறோம். ரொம்ப தெளிவாக இருக்க போகுது, சிறப்பாக இருக்க போகுது. இந்த மாதம் முழுவதும் செவ்வாயுடைய பயிற்சி உங்கள் ஆறாவது வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டம் உங்களுக்கு சாதகமான பலன்களை தர இருக்கிறார். இந்த பலன்கள் எல்லா விதத்திலும் உங்களுக்கு அதாவது உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய பலன்கள் பூரா வர இருக்குதுங்க. புதனுடைய பெயர்ச்சி ஆகஸ்ட் மாதம் 30 வரை உங்களுடைய நான்காவது வீட்டில் இருந்து அதன் பிறகு ஐந்தாம் வீட்டிற்கு மாற இருக்கிறார். இத்தகைய சூழ்நிலையில் நம்ம புதனுடைய கிரகம் இந்த மாதத்தில் உங்களுக்கு சாதகமான பலன்களை வழங்க விரும்புகிறதுங்க. குருவினுடைய பெயர்ச்சி உங்கள் மூன்றாவது வீடான மிதுன ராசியில் இருக்குதுங்க. ஆகஸ்ட் 13 வரை குரு ராகுவினுடைய நட்சத்திர மண்டலத்திலும் பின்னர் குருவுடைய நட்சத்திர கூட்டத்திலும், அதாவது அதனுடைய சொந்த ராசியிலே இருக்க போகிறார். அத்தகைய சூழ்நிலையில் குருவிடமிருந்து ஒரு நல்ல முடிவுகள் எடுக்கக்கூடியதாக இருக்குதுங்க. ஆகஸ்ட் மாதம் 13ஆம் தேதிக்கு பிறகு முடிவுகள் உங்களுடைய ஒப்பிடவிட்டால் சிறப்பாக இருக்க போகுதுங்க. ஆகஸ்ட் மாதம் 21ஆம் தேதி வரை சுக்கிரனுடைய உங்களுடைய மூன்றாவது வீட்டிலும் பிறகு நான்காம் வீட்டிலும் சஞ்சரிக்க இருக்கிறார். சுக்கிரன் பொதுவாக உங்களுக்கு சாதகமான பலன்களை தொடர்ந்து தருவார். சனியுடைய பெயர்ச்சி மீன ராசியில், அதாவது உங்களுடைய 12ஆம் வீட்டில் இருக்குதுங்க. தனது சொந்த ராசியில் இருப்பதோடு ஆகஸ்ட் 3ஆம் தேதி வரை கேதுனுடைய துணை ராசியிலும் பின்னர் புதனுடைய துணை ராசியிலும் இருக்க போகிறார். இத்தகைய சூழ்நிலையில் சனியினுடைய இருந்து அனுகூலத்தை எதிர்பார்க்கக்கூடாதுங்க நம்ம. ஏன்னா உங்களுக்கு ஏழரை நாட்சினுடைய பிடிப்பில் ஆரம்பத்தில் இங்கே இருக்கீங்க. ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதிக்கு பிறகு சில சந்தர்ப்பங்களுடைய சனி சில சாதகமான பலன்களை கொடுக்க இருக்கிறார். ராகுடைய பயிற்சி கும்பராசியில் உங்கள் லாப வீட்டில் இருக்கும். ராகும் குருவும் ராசியில் இருப்பது பொதுவாக உங்களுக்கு சாதகமான பலன்களை தருகிறார். அதான் ஆண்டி வேஷத்தில் இருந்தால் கூட ஆண்டியானாலும் அரசனுடைய இடத்துல நம்ம வாழ போகிறோம். ஆண்டி கூட அரசனாக வாழ்ப்பு உங்களுக்கு இருக்குதுங்க. கேது உங்கள் ஐந்தாம் வீட்டில் சுக்கிரன் சிம்ம ராசியில் பயிற்சி ஆகிறார். ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி வரை கேது பகவான் தன் சொந்த துணை நட்சத்திரத்தில் இருக்கும். பின்னர் அதனுடைய புதனுடைய துணை நட்சத்திரமாக இப்படிப்பட்ட சூழ்நிலை கேதுவிடமிருந்து நம்ம பலன்களை எதிர்பார்க்கக்கூடியது. அந்த வகையில் மேஷ ராசிக்காரர்களுக்கும் அவருடைய லக்னக்காரங்களுக்கும் ஆகஸ்ட் மாதம் 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்குனாக்க, ஆதி பிரம்ம யோகத்தால் வேலை மாற்றத்தை விரும்பும் வேலையில் இருப்பவர்கள் அல்லது வணிகத்திற்காக பயணம் செய்ய விரும்புபவர்கள் இந்த சில நல்ல பலன்களை எதிர்பார்க்கக்கூடியது காலகட்டங்கள். ஆதி பிரம்ம யோகம், வேலை மாற்றம், இடமாற்றம் பெறக்கூடிய காலகட்டங்கள். கல்வியில் பார்க்கும்போது ஆரம்ப கல்வியை தொடரும் மாணவர்கள் இந்த மாதம் கல்வியை பொறுத்தவரை மிகவும் சாதகமான முடிவுகளை நீங்கள் பெற இருக்கீங்க.
அதே சமயம் உயர்கல்விக்கு இந்த மாதம் சராசரி முடிவுகளை தர இருக்குதுங்க. வீடு மற்றும் குடும்பம் தொடர்பான விஷயங்களில் இந்த மாதம் சராசரி ஒரு நிலையை முடிவு பெறுங்க. திருமணத்துக்காக காத்து காலகட்டம் இருக்க போகுது. திருமண யோகம் என்பது திருமண வாழ்க்கை உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்க போதுங்க. நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் முழு நேரத்தை விட்டு கொடுத்து பார்க்க போகிறீங்க. நிதி விஷயங்களில் நீங்கள் அதிக அளவில் உங்களுக்கு பிரச்சனைகள் அதிக அளவில் சாதகமான முடிவில் பிறக்குங்க. இந்த மாதம் புதிய உடல்நல பிரச்சனைகள் எதுவும் இருக்காதுங்க. ஏற்கனவே இருந்த வயிறு அல்லது இதயம் தொடர்பான ஏதேனும் உடல்நல பிரச்சனைகள் இருந்தால் அந்த விஷயத்தை நீங்கள் விழிப்புணர்வு அவசியம். மருத்துவ செலவு நேரிடுங்க. இப்போ பரிகாரத்தை பார்க்க முடியே நட்சத்திர சார்ந்த பலன் பார்க்குறோம். மேஷத்தில் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் நல்ல வாழ்க்கை துணை கிடைக்கப்பெற்று மன மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. புத்திரபாய் காத்து இந்த காலகட்டம் புத்திரபாய் கிடைக்கப்பெற்ற மன மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. வேலை, தொழில் யோகம், ஆதி பிரம்ம யோகத்தால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன பார்த்தீங்கன்னாக்கா வாழ்க்கை துணை கண்டிப்பாக உண்டுங்க. வாழ்க்கை துணை பிடிப்பு உண்டுங்க. அடுத்து பார்க்கும்போது மேஷ ராசியில் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் புதிய முயற்சிகள், புதிய யுக்திகளை கையாண்டு உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி பெற போகிறீங்க. எல்லாவற்றிலும் உங்களுக்கு நன்மை தரும் மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் வெளியூர் வெளியிடத்தில் நீங்கள் இடம் வாங்குவதற்கான சூழல் இருக்குதுங்க. ஒரு இடத்தை விற்றுவிட்டு அடுத்த இடத்தை நீ வாங்குவதற்கான சூழல் அமைய இருக்குதுங்க. அடுத்தது மேஷ ராசியிலே கடைசி நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரக்காரருக்கெல்லாம் ஆதி பிரம்ம யோகத்தால் கார்த்திகை நட்சத்திரக்காரருக்கு முருகனுடைய அருள் முழுமையாக கிடைக்கப்பெற்று ஒருவருக்கு ஒருவர் நீங்கள் விட்டு கொடுத்து செல்வது நல்லதுங்க. ஆதி பிரம்ம யோகம் ஆண்டிக்கும் அரசன் யோகம், அரசனாக யோகம் உண்டுங்க. ஆண்டிக்கும் அரசனாக யோகம் உண்டு இந்த யோகம். அதனால் சிறப்பு பெற்று அமையக்கூடிய இந்த காலகட்டம் உங்களுக்கு கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய உடலில் கொஞ்சம் சற்று அக்கறை செலுத்த வேண்டும். உங்களுடைய தாயாரிடத்தில் நல்ல ஒரு உடல்நிலை கொஞ்சம் தாயாரத்தை கொஞ்சம் பார்த்து வச்சிங்க. வண்டி வாகனம், நான்கு ஜீவன் ராசிகள், அடுத்து விவசாயத்துறை சார்ந்தவர்கள், வியாபாரம் தொழில் செய்வர்கள் எல்லாம் இந்த காலகட்டம் நல்லா இருக்குதுங்க. திருமணம், புத்திரபாக்கியம் எல்லாம் கிடைக்கப்பெற்று மன மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. ஏன்னா நேயர்களே, இப்போ நம்ம மேஷ ராசி அன்பர்களும் அதில் அது வரக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்கள் நம்ம வெளியே தெரிஞ்சுட்டோம். சரிங்களா? உங்கள் பலனை தெரிஞ்சுட்டீங்க. இப்போ அதாவது பரிகாரத்தை பற்றி போகும்போது உங்களுக்கு அதாவது நீங்கள் முருகப்பெருமானை அனுசரித்து வாருங்கள். ஆதி பிரம்ம யோகத்தால் கிடைக்கக்கூடிய மாற்றங்கள், ஜாக்பாட், திடீர் ஜாக்பாட் அடிக்கக்கூடிய காலகட்டம், திடீர் யோசனைகள், வம்பு வழக்குகளிலிருந்து விடுபடுதல், உங்களுடைய பூர்வீக சொத்து, பூர்வீக மண் சார்ந்த பிரச்சனைலாம் விடுபட இருக்குங்க. உங்களுடைய அந்த அரசனாகும் யோகமும் உங்களுக்கு காத்திருக்குதுங்க. ஏன்னா நேர்களே, இது வரைக்கும் மேஷராசி அன்பர்களும் அதில் வரக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்களும் வீடியோ பொறுமை கிரகணம் பண்ணுறீங்க. அடுத்தடுத்து நல்லதொரு வீடியோ சந்திக்கும் வரை உங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இருந்துங்கள். நன்றி, வணக்கங்க.